பாஜகவில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் தான் காரணம் என்றும் விரைவில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும் எனவும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். சென்னை பனையூரில் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
எல்லாமே எனக்கு என்னன்னா நல்ல ஆர்வமா நீங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணணும். நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது. இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான். யாரு? அன்பழகன். ஆனா கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும். 15 வருஷமா கட்சியிலே இல்ல, கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல. திருப்பி வந்து ஐயா காலை பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்புலாம் வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிறாரு. என்னன்னு மாவட்ட செயலாளர் 5 ரூபான்னு 5 லட்ச ரூபாய் வித்தாரு. அப்புறம் 3 லட்ச ரூபாய் வந்துருச்சு, 2 லட்சம், இனி 1 லட்சம். வாங்குறது ஆள் இல்லை. 1 லட்சம் இப்படிலாம் பேசி காசு சம்பாரிச்சுக்கிட்டு கட்சியையும் இந்த சாதியும் அந்த சமுதாயத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் நினைச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்குலாம் எல்லாருக்கும் தெரியுது. இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கெல்லாம். கட்சி ஒரு சமுதாயத்தினுடைய துரோகி, கட்சியினுடைய துரோகி, கட்சி குடும்பம் எல்லாம் அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு, எல்லாம் இந்த வாதியார் இன்னொருத்தர் இருக்கிறாரு, எல்லாம் பண்ணிட்டு அழிக்கிறது பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம். நான் அமைதியா இருக்கிறேன். அதனால நான் மனசுல நிறைய இருக்குது, அமைதியா இருக்கிறேன், பார்த்துக்கலாம்.